ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் நல்ல மனதை பார்த்த நான் இப்போதே உனக்கு பரிசு தர வந்திருக்கிறேன். உன் பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டது. இப்போது உனக்கு உன் வாராகி அம்மன் வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். தங்கமே, என் மீது நீ எவ்வளவு பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறாய், அதை நான் தெரிந்து கொண்டு அதனால் தான் உன் பாவங்கள் எல்லாம் தீர்த்து உனக்கு தேவையானதை உன்னிடம் சேர்த்து உன்னை மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பதற்கு உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, இனி எல்லாமே ஆச்சரியம் படும் அளவில் உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டப் போகிறேன். வாராகி அம்மன் சொல்லும் இந்த வாக்கை ஒருபோதும் தவறாக இருக்காது. நம்பிக்கையுடன் இரு, கவலைப்படாமல் இரு, நம்பிக்கையுடன் காத்திரு. நீ இழந்ததை எல்லாம் மீண்டு பெறப்போகிறாய். தங்கமே, உனக்கு துணையாக பாதுகாப்பாக நான் இருப்பேன். உன் எண்ணங்கள் எல்லாம் நல்லதாக நினைத்துவிடு. உன் வாராகி அம்மனையே நினைத்து கொண்டிரு. உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து பார்க்காதே தங்கமே. உன் சிந்தனைகளுக்கு எல்லாம் நல்லதாகவே நினை. உன் சிந்தனைகள் எல்லாம் நல்லதாக இருந்தாலே நீ செய்யும் செயல்கள் எல்லாமே நல்லதாக முடியும். நீ செய்யும் செயல்கள் சிறப்பாக இருந்தாலே உன் செயல்கள் நல்லதாக இருக்கும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தங்கமே, உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து கொண்டிருக்காமல் உன் மனதை அமைதியாகவும் பொறுமையாகவும் தேவையில்லாத எண்ணங்களை நினைத்து கொண்டிருப்பதால் தானே உன் மனம் இவ்வளவு வேதனைப்படுகிறது. கூடிய விரைவில் வாராகி அம்மன் அனைத்தையும் சரி செய்வேன். என்னை நம்பு. இப்போது உன்னை தேடி வந்தேன் தெரியுமா தங்கமே? உன் வாராகி அம்மன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்கு சொல்வதில்லை. நீ என் மீது அளவு கடந்த பக்தியை கண்ட நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நல்ல எண்ணமும் எல்லோருக்கும் நல்லதே செய்கிறாய். அதனால்தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உன்னை வேண்டாம் என்று உன்னை விட்டு சென்றவர்கள், உன் மனதை கஷ்டப்படுத்தியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நீ எப்படி வாழப்போகிறாய் என்று நினைக்கும் சில பேர் எண்ணங்களுக்கு பதில் சொல்ல நானே உன்னை மிக சிறப்பாக உன் வாழ்க்கையை நீ வாழும்படி அதை உன் வாராகி அம்மன் செய்வேன். மனதில் என்றும் நம்பிக்கையை விடாதே. பிறகு உன் லட்சியத்தை அடைய என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி யோசி. தங்கமே, உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் வேதனைப்படுத்தியவர்களிடம் கோபப்படாமல் அவர்கள் மனதை நீயும் கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்காமல் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினை. தங்கமே, அவர்கள் பற்றி நினைப்பதையே விட்டுவிடு.
எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். நீ சொல்லும் இந்த நல்ல வார்த்தை உன் வாராகி அம்மன் உன்னை நான் நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ நலமுடன் இருப்பாய். ஒருவர் நல்லது செய்தால் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரும். அதே ஒருவர் கெடுதல் செய்தால் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணம் வரும். ஆனால் இதுபோல் நினைக்கக்கூடாது. நீயும் அதை தாண்டி உன் எதிரிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது, இப்படி நினைக்கும் போது உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். தங்கமே, நீ நினைத்தது நீ கேட்டது எல்லாமே உன் வாழ்க்கையில் கிடைக்கும். தங்கமே, நான் சொன்ன இந்த வார்த்தைகளை உன் மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவேன் என்று நம்பிக்கையுடன் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களை தேடி சென்று நீ ஆறுதல் வார்த்தை கேட்கவும் வேண்டாம். அவர்கள் உனக்கு புத்திமதி சொல்வார்கள் என்று நினைக்க வேண்டாம். உனக்காக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் மனக்கவலையாக இருக்கும்போது அமைதியாக உன் கண்களை மூடிக்கொண்டு உன் மன கண்களால் என்னை பார். உன் கவலைகளை என்னிடம் சொல். உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். எப்போதும் உன் மனம் கவலையாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. ஏதாவது யோசித்துக்கொண்டு நீ அழ ஆரம்பிப்பாய். அதனால் சொல்கிறேன் தங்கமே, உன் மனம் கவலையாக இருக்கும்போது அமைதியாக என் முன் வந்து அமர்ந்துவிடு. வாராகி அம்மன் பெயரை உச்சரி. தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பேன். உன் மனதை தைரியமாக வைத்துக்கொள். மன தைரியம் தான் மிக முக்கியம். பிறகு நம்பிக்கை. இந்த இரண்டும் உன்னிடம் இருக்க வேண்டும். தங்கமே, கவலைப்படாதே. உன் மனபாரத்தை எல்லாம் தீர்த்து உன் மனதில் தெளிவை தரப்போகிறேன். நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்காகவே எல்லாமே உனக்கு செய்ய போகிறேன். நான் சொல்லும் வார்த்தைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு உன் கவலைகளை எல்லாம் மறந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பி. மற்றவர்களை நீ எதிர்பார்த்து இருக்காதே. உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களை எதிர்பார்க்கிறாய்? இந்த உலகத்தில் அவரவர் வாழ்க்கையில் தான் வாழ பார்ப்பார்கள். அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும் போது அவர்களால் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? தங்கமே, அவரவர் வாழ்க்கையை அவர்கள் திறமையால் மன தைரியத்தால் இதையெல்லாம் கடந்து வந்துவிடலாம்.
உனக்கு ஆறுதல் சொல்லவும் உனக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை, நல்ல குணமும் இல்லை. நீ யாரையும் நீ எதிர்பார்க்காதே தங்கமே. நானே உன்னை தேடி வந்து உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை சொல்கிறேன். நீ அதன்படி நடந்து கொள். கடந்த காலத்தில் இருக்காதே, நிகழ்காலத்தில் இரு. நிகழ்காலத்தை பற்றி யோசி. நடந்து முடிந்ததையே நினைத்து பார்க்காதே. கவலைதான் உன் மனதில் ஏற்படும். உன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன் எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்வேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு எந்த தோல்வியும் மனவேதனையும் கஷ்டங்களும் இனி வராது. இனி நடப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். தங்கமே, என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மனதைரியம் உனக்கு இருந்தால் போதும். தங்கமே, உனக்கு தோல்விகள் வந்தாலும் இந்த தோல்விகள் நாளை வெற்றி காணாது என்று உன் மனதை தைரியப்படுத்தி கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. என்ன நடந்தாலும் உன் நன்மைக்கே என்று கடந்து வா. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என்னிடம் கேட்டதை உன் வாராகி அம்மன் நிறைவேற்றுவேன். தைரியமாக இரு, நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும் தங்கமே. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.